Hi viewers, welcome back to Fa TrendZ. உள்ளி இல்லாமல் ரொம்ப டேஸ்டியாட்டு ஒரே ஒரு வெஜிடபிள் வச்சு சிம்பிளாக ஒரு ஆம்லேட் பண்ணியிருக்கேன். இது வந்து ரைஸு கூடயும் சைட்ஸாக சாப்பிட்லாம், சப்பாத்தியில் ரோல் பண்ணியும் சாப்பிட்லாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான்ஸ்டிக் கடாயில் இன்றைக்கி வந்து ஆம்லேட் பண்ணியிருக்கேன். இரும்பு கடாயில் கூட இதை பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிட்டேன், கோகோனட் ஆயில். இதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ வந்து ஆயில் நல்லா சூடு வந்துடுச்சு. ஒரு வாழைக்காய் வந்து தோல் நீக்கிட்டு இது மாதிரி எடுத்துக்கிட்டேன். இந்த அளவு ஒரு க்ரஷர் இருந்தானைக்கும் துருவி எடுத்துக்கலாம், இல்லைனா குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட எடுத்துக்கலாம். எனக்கு வந்து இது மாதிரி துருவி நான் ஆம்லெட் பண்ணதுனால வெங்காயம் சேர்த்த ஃபீலிங்காகவே இருந்துச்சு. ஆனால் அதை விடையும் டேஸ்ட்டாகவே இருந்தது. ஒரு 3 இனுக்கு கருவேப்பிலை வந்து உருவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு தக்காளியையும் முடிந்த அளவு சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ராக் சால்ட் வந்து 1 டீஸ்பூன் தேவையான அளவு சேர்த்துக்கிட்டேன். காஷ்மீரி சில்லி பவுடர் 1 டீஸ்பூன், பெப்பர் பவுடர் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கணும். இப்போ வந்து ஜீரா சீடு வந்து சின்ன ஜீரகம் இருக்கு இல்லையா, அதுவும் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வாழைக்காய் வந்து இப்படி துருவி இருக்கிறதுனால சீக்கிரமாகவே வதங்கிடும். இது வந்து கட் பண்ணி சேர்க்கலாமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் வதங்குறதுக்கு டைம் எடுக்கும். இது மாதிரி துருவி சேர்த்துக்கிட்டதுனால ஒரு வெங்காயம் சேர்த்த அளவுக்கு தான் நமக்கு வந்து ஆம்லெட் வேக வேண்டியது இருக்கும். பாருங்கள், ஒரு 2 நிமிஷம் வந்து இது மாதிரி வதக்கி எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி சென்டரில் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுக்கலாம். சேர்த்து வச்சுட்டு நம்ம வந்து மூடி போட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள் கூட சேர்த்துருந்தேன். இப்போ வந்து 2 முட்டையை ஒரு பவுலில் எடுத்துகிட்டு ஒரு அரை டீஸ்பூன் ராக் சால்ட், 1 டீஸ்பூன் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கிட்டேன். ஆல்ரெடி நம்ம வந்து வாழைக்காயில் காரம் சேர்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து கொஞ்சமாட்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போ வாழைக்காய் ரெடியாக இருக்குது. ஹாஃப் குக்கில் நல்லா அடித்து வச்சுருக்க இந்த 2 முட்டையையும் இதில் வந்து பரத்தி இது மாதிரி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு மேலேயே நான் வந்து ஒரு 2 டீஸ்பூன் கோகோனட் ஆயில் சேர்த்துருந்தேன். இந்த கோகோனட் ஆயில் எதுக்கு சேர்க்குறதுனா, நம்ம முட்டையை வந்து திருப்பி போடும்போது நெக்ஸ்ட்டு பக்கமும் வந்து நல்லா வெந்து கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் நெய்யும் கோகோனட் ஆயிலும் இது மாதிரி ரெசிபிக்கெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன். சப்பாத்தி, இந்த மாதிரி ஆம்லேட், நார்மலாக ஆஃப் பாயில் இதுக்கெலாம் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். நார்மலாக வந்து குக்கிங் ஆயில், கார்ன் ஆயில், அப்புறம் வந்து ரிஃபைண்ட் ஆயில் இதெல்லாம் சேர்க்குறதுக்கும் பாம் ஆயில் சேர்க்குறதுக்கும் இந்த ஆம்லெட்லாம் நம்ம பண்ணும்போது தேங்காய் எண்ணெய் சேர்த்தா நல்லா ருசியாகவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது மாதிரி கோகோனட் ஆயில் வந்து உடம்புக்கும் ரொம்பவும் நல்லது.
பாருங்கள், இந்த மாதிரி வெந்துடுச்சு. திருப்பி போட்டதும் கூட நான் ஒரு 2 நிமிஷம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருந்தேன். வெங்காயம் சேர்த்து ஆம்லேட் பண்ணுவோம் இல்லையா, அந்த நேரம் தான் இதுக்கும் ஆகும். பட் இதில் வந்து நம்ம வாழைக்காய் சேர்த்துருக்கிறதுனாலையும் தக்காளி இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனாலையும் லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ஒரு நிமிஷம் கூடவே வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இது மாதிரி வந்துச்சு பாருங்கள். பார்க்கவே சாப்பிடணும் போல் எம்மியான ஒரு ரெசிபியாக இருந்துச்சு. இதை வந்து சோறு கூட வச்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாகவே இருந்துச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போட்டுடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோ ஷேர் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் பதிவுகளை மறக்காம எழுதுங்க. இன்னும் ஒரு ஹெல்த்தியான வீடியோவில் சந்திக்கும் வரை டேக் கேர், பபாய். ஆரோக்கியமான இயற்கையான உணவுகள் சாப்பிட்டு வயிறையும் உயிரையும் காப்போம். Thank you for வாட்சிங்.